ஹாய் காய்ஸ், நாம் இந்த வீடியோவில் அரசு உதவி பெறும் பள்ளியில் நிரந்தரமான ஆசிரியர் வேலையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்று காலையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சந்தோஷமான செய்தி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். டெட் எக்ஸாமே தேவையில்லைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நோட்டிஃபிகேஷன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ண கிடையாது. டெட் எக்ஸாம் தேவை, பேப்பர் 1 பேப்பர் 2 பாஸ் பண்ண இந்த மாதிரி எதுவுமே மென்ஷன் பண்ண கிடையாது. ஸோ டெட் எக்ஸாமு இல்லாதீங்க விண்ணப்பிக்கலாம். கட்டணமாக வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கிறதுக்கு எந்த ஒரு கட்டணமும் இல்லை. உங்களை நேர்காணல் மூலியம் தான் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிறாங்க. சரி, நாம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலையை வாங்கலாம். நம்ம எப்போ வாங்குறது? ஆசிரியர் வேலைவாய்ப்பு தொடர்பாக வந்து பார்த்தீங்கன்னா தற்போது எலெக்ஷன் அறிவிச்சிட்டாங்களே, நிறைய வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வராது, ஸ்டாப் பண்ணிடுவாங்க. எலெக்ஷன் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு March first week second week அந்த டைமில் தான் வந்து பார்த்தீங்கன்னா தேதி அறிவிக்கிறதா சொல்லி கொடுத்துருக்காங்க. நாம வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணி பார்க்கலாம். அது வரைக்கும் என்னென்ன ஜாப் வருது எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிச்சிருங்க. சரி, இப்போ வாங்க நம்ம வந்து பார்த்தீங்கன்னா விரிவாக பார்க்கலாம். அரசு உதவி பெறும் பள்ளியில் நிரந்தரமான பட்டதாரி ஆசிரியர் தேவை. இந்த பட்டதாரியிலே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாக இருக்குது. இளங்கலை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவோம், யூஜின்னு சொல்லுவோம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிஜின்னு சொல்லுவோம். இப்போ இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி கேட்டிருக்காங்க, பிஜி தான் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. பிஜி பட்டதாரி ஆசிரியர், அதாவது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் நம்ம தமிழில் சொல்லுவோம். பணியிடம் பொறுத்த வரைக்கும் நிரந்தரமான ஆசிரியர் வேலைவாய்ப்பு தான். சரி, இப்போ நாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக தேவைப்படும் பாடம் பொறுத்த வரைக்கும் பார்க்கலாம். தேவைப்படும் பாடம் ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா இயற்பியல் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. இந்த இயற்பியலுக்கு நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்கன்னா எம்எஸ்சி ப்ளஸ் பிஎட் படிச்சிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒரே ஒரு வேகன்சி தான் இருக்குது. இனச்சுழற்சி பொறுத்த வரைக்கும் ஓசி கம்யூனிட்டி வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த ஓசிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சம்பளம் பொறுத்த வரைக்கும் 36,900 அரசு விதிகள் படி உங்களுக்கு இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த சப்ஜெக்ட் பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் பாடத்தை கேட்டிருக்காங்க. தமிழுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முதுகலைங்கும் போது உங்களுக்கு எம்ஏ ப்ளஸ் பிஎட் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் படிச்சிருக்கேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இனச்சுழற்சி பொறுத்த வரைக்கும் இந்த எஸ்சிஏல வந்து பார்த்தீங்கன்னா ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சம்பளம் பொறுத்த வரைக்கும் 36,900 அரசு விதிகள் படி இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உடற்கல்வி ஆசிரியர். இந்த உடற்கல்வி ஆசிரியருக்கு நீங்கள் கல்வி தகுதியை என்ன படிச்சிருக்கேன்னா எம்பிடி டீச்சர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படிச்சிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, முதுகலை பிடி டீச்சர். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இனச்சுழற்சி பொறுத்த வரைக்கும் ஓசி கம்யூனிட்டி இருக்கிறீங்க, ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் விண்ணப்பிக்கலாம் சொல்லி கொடுத்துட்டாங்க. விண்ணப்பிக்கிறதுக்கு தேவையான ஆவணங்கள் என்ன? 10ஆம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ், 12ஆம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ், degree mark sheet and TC. அதாவது நீங்கள் இளங்கலை ப்ளஸ் முதுகலை ப்ளஸ் பிஎட் நீங்கள் மூணு வந்து பார்த்தீங்கன்னா வைக்கணும். அதுக்கான மார்க் ஷீட்டு ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துக்கிறாங்களோ அதுக்கான டிசி வைக்கணும். ரெஸ்யூம் வித் ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா compulsory, Aadhaar card compulsory. TET exam pass பண்ணியிருந்தீங்களா அதுவும் நீங்கள் வைங்க, இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லை. வேறு ஏதாவது நீங்கள் உங்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இருந்தால் வைக்கலாம். அந்த டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணதெல்லாம் வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க. கம்பல்சரி சாதி சான்றிதழ், இதர சான்றிதழ், கம்ப்யூட்டர் கோர்ஸ் படிச்சிருந்தீங்களா அது, வேறு ஸ்போர்ட்ஸ் இந்த மாதிரி ஏதாவது எக்ஸ்ட்ரா இருந்தீங்களா அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வைக்கலாம்.
விண்ணப்பிக்கிறதுக்கான தேதி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா 6/2/2026 இந்த தேதியில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த தேதிக்குள்ள நீங்கள் விண்ணப்பிச்சிடணும். அனுப்ப வேண்டிய முகவரி பொறுத்த வரைக்கும் மானாவு ஜெயராஜ் நாடார் பள்ளி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நாகமலை, மதுரை மாவட்டம் 625019. இந்த அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த அட்ரஸுக்கு நீங்கள் போஸ்ட் அனுப்புகிற மாதிரி இருக்கும். போஸ்ட் அனுப்ப சொல்லி கொடுத்துருக்காங்க 6/2/2026க்குள்ள. சரி, இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனலில் ஆசிரியர் தொடர்பான வேலைவாய்ப்பு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக பார்த்துட்டு இருக்கிறோம். யாருமே சொல்லாத தகவல்லாம் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறேன். நம்மளுடைய சேனல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு லைக் பண்ணிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் சிம்மில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.